ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு முன்னால இருந்த இந்தியா சுதந்திரம் இருந்த இந்தியாவாக இருந்ததா? ஒவ்வொரு குடிமகனுக்கும் சுதந்திரம் அளிக்கப்பட்ட இந்தியாவாக இருந்ததா? சுதந்திரம் அளிக்கப்படவில்லை. எப்படி சொல்றீங்க? பெண்கள் விருப்பப்பட்டபடி கல்வி பெற முடியாது, சுதந்திரம் இல்லை. பெண்கள் விரும்பிய ஒருவனை திருமணம் செய்து கொள்ள முடியாது, சுதந்திரம் இல்லை. பெண்கள் குடும்ப விஷயத்தில் கூட கருத்து சொல்ல முடியாது, சுதந்திரம் இல்லை. சொத்து கேட்க முடியாது, சுதந்திரம் இல்லை. தலித்துகள் பொது இடத்தில் நடமாட முடியாது, சுதந்திரம் இல்லை. எல்லோரும் குளிக்கிற துறப்பாட்டில் இறங்கி துறையிலே இறங்கி குளிக்க முடியாது, சுதந்திரம் இல்லை. எல்லோரும் வழிபடக்கூடிய கோவிலுக்குள் நுழைய முடியாது, சுதந்திரம் இல்லை. எல்லோரும் அணிந்து கொள்ளுகிற செருப்பை அணிய முடியாது, சுதந்திரம் இல்லை. எல்லோரும் போல சைக்கிளில் போக முடியுமா? முடியாது, சுதந்திரம் இல்லை. எல்லோரும் சாப்பிடுகிற போல தட்டிலே அலுமினிய தட்டிலோ சில்வர் தட்டிலோ சாப்பிட முடியுமா? சாப்பிட முடியாது, சுதந்திரம் இல்லை. பெண்கள் கன்னியாகுமரி மாவட்டத்திலே நாஞ்சில் நாட்டிலே மாறாப்பு துணி போட்டுக்கொள்ள முடியுமா? போட்டுக்கொள்ள முடியாது. மாறாப்பு துணி இல்லாமல் தான் இருக்க வேண்டும். சின்ன பிள்ளையாக இருந்தாலும் வயதான மூதாட்டியாக இருந்தாலும் மாறாப்பு துணி போடக்கூடாது, சுதந்திரம் இல்லை. போட்டால் தண்டனை வழங்கப்படும், சுதந்திரம் இல்லை. இப்படி சுதந்திரம் இல்லாத ஒரு இந்தியா இருந்தது. பரப்பால் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்கிற கருத்தை கொண்ட ஒரு இந்தியா இருந்தது. பரப்பால் பார்ப்பனன் தான் உயர்ந்தவன், மற்ற அத்தனை பேரும் கீழானவன் தான், எல்லாம் தள்ளி நிக்கணும். அவன் சத்திரியன்னு சொல்லிக்கிட்டாலும் பாப்பான்ட்ட நெருங்கி நிற்க கூடாது. சத்திரியனுக்கு வேற விளக்கம் சில பேர் கொடுக்குறாங்க, நாம் அந்த விளக்கம் சொல்ல தேவையில்லை. சத்திரியனா இருந்தாலும் பிராமணனுக்கு கீழே, வைசியனா இருந்தாலும் பிராமணனுக்கு கீழே, சூத்திரனாக இருந்தாலும் பிராமணனுக்கு கீழே. இந்த நாலு வர்ணத்தையும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொன்னவன் பஞ்சமன். அவன் எதிரே நின்றான். ஆனா அவனும் பிராமணன் நெருங்க முடியாது. சமத்துவம் இல்லை. பார்ப்பன சமூகத்தை சார்ந்த பெண்ணா இருந்தாலும் ஆணுக்கு கீழ்தான். எல்லா பெண்களுமே சூத்திரர்கள். இதான் மனு தர்மம் சொல்லுது. பாப்பாத்தியிலிருந்து கீழ் கிடக்கிற இன்னொரு அடிநிலையில் கிடக்கிற சமூகத்தை சார்ந்த பெண்களா இருந்தாலும் நூறு சதவீதம் பெண்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் விமன் சூத்ராஸ், மனு தர்மம் சொல்லுது. பெண்களுக்கும் தீட்டு உண்டு. உள்ள போய் உட்கார முடியாது, கோயிலுக்குள்ள நுழைய முடியாது, பூஜை செய்ய முடியாது, பாத்திரங்களை தொட முடியாது. சமத்துவம் இல்லை, பாலின சமத்துவம் இல்லை, சமத்துவம் இல்லாத இந்தியா. இதனால் சகோதரத்துவம் இல்லை. அண்ணன் தம்பின்னு உறவாட முடியாது. நீ ஒரு மேல் சாதிக்காரன போய் அண்ணன் கூப்பிட்டா அவனுக்கு கோபம், ஏய் நீ யாரு, என்ன சாதி பையன், அந்த அண்ணன் சொல்ற. இந்த பாலிடிக்ஸ் தான் அண்ணன் தம்பிங்கிறதுலாம் சும்மா. அது அது மேடையில அண்ணன் தம்பி அதெல்லாம் வந்து வெறும் உதட்டளவில் இருக்கிற உறவு, தேர்தல் அரசியலுக்கான உறவு. சமூகத்தில் வந்து அண்ணன் தம்பி அக்கா தங்கை என்கிற சகோதரத்துவமே கிடையாது. ஒவ்வொரு சாதியும் தனித்தனி சாதி, தனித்தனியான சமூகம். இன்னொரு சாதிக்கு இன்னொரு சாதிக்கு இடையில எந்த உறவும் வைத்துக் கொள்ளக்கூடாது. இப்படி இருந்த ஒரு சமூகத்தை மாற்றுவதற்கு புரட்சியாளர் அம்பேத்கர் ஆயுதம் ஏந்துங்கள் என்று சொல்லவில்லை.
நான் சட்டக்கல்லூரியில என் கட்டிலுக்கு மேல ஒரு வாசகம் எழுதி வச்சிருந்தேன் பென்சிலால. ஒடுக்கப்பட்டவர்கள் ஒன்று கூடுவதும் அடக்கப்பட்டவர்கள் ஆயுதம் ஏந்துவதும் காலத்தின் கட்டாயம் அப்படின்னு எழுதி வச்சிருப்பேன். ஒடுக்கப்பட்டவர்கள் ஒன்று கூடுவதும் அடக்கப்பட்டவர்கள் ஆயுதம் ஏந்துவதும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு எண்பத்தாறு. அப்புறம் நீங்க நிறைய பேர் பிறந்திருக்க மாட்டீங்க. நான் என் ரூம்ல நான் படுக்கிற இடத்துல கட்டிலுக்கு மேல செவுத்துல நான் எழுதி வச்சிருந்த முழக்கம் அது. ஆயுத போராட்டம் வேணும் அப்படிங்கறது எனக்கு ஒரு ஈடுபாடு இருந்தது. அதனால அந்த முழக்கம் எனக்கு பிடிச்சிருந்தது, நான் எழுதி வச்சிருந்தேன். அதனால தான் எனக்கு வந்து அதனால தான் அவர் தங்கியிருந்த வீட்டுக்கே தேடி போய் சென்னையில சந்திச்சேன். அதனால தான் இங்கிருந்து புறப்பட்டு ஈழத்துக்கே போறதுன்னு அப்ப படிப்பெல்லாம் விட்டுட்டு பெற்றோரெல்லாம் மறந்துட்டு குடும்பத்தெல்லாம் சிந்திச்சு கூட பார்க்காம ஈழத்துக்கு போகணுங்கிற அளவுக்கு முயற்சிலாம் எடுத்தேன். அடக்கப்பட்டவர்கள் ஆயுதம் ஏந்துவது, ஒடுக்கப்பட்டவர்கள் ஒன்று கூடுவது காலத்தின் கட்டாயம். அது எனக்குள்ள இருந்துச்சு. என்ன அங்க கொண்டு போய் தள்ளுது. சினிமாவுக்கு போகணும்னு நான் நினைக்கல, பீச்சுக்கு போகணும்னு நினைக்கல, கிளப்புக்கு போகணும்னு நினைக்கல, ஹோட்டலுக்கு போகணும்னு நினைக்கல, அரட்டை அடிக்கணும்னு நினைக்கல, கச்சேரி பார்க்கணும்னு நினைக்கல, கோவிலுக்கு போகணும்னு நினைக்கல. அந்த வயதுலையும் பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது வயது ஈழத்துக்கு போகணுங்கிற உந்துதல் எனக்குள்ள இருந்துச்சு. அஞ்சு ஆறு பேர் சேர்ந்து தயாராயிட்டோம். அன்னைக்கு ஃபெயிலியர் ஆகி போச்சு. இல்லைன்னா அங்க போயிருப்பேன், ஒரு மாவீரனா மடிஞ்சிருப்பேன். இது உண்மை. இது மேடைக்காக நான் பேசல. எனக்கு அப்படியெல்லாம் கதை சொல்ல தெரியாது. சினிமாக்காரர்கள் மாதிரி எனக்கு வந்து கதை சொல்ல தெரியாது. உண்மை, நூற்றுக்கு நூறு உண்மை. நாலு பேர் ஒன்னா சேர்ந்து நாங்கள் ஈழத்துக்கு கிளம்புறதுன்னு ஒரு கடற்கரையில் போய் நின்னோம். படகு வந்து எங்களை ஏற்றிக்கிட்டு போங்கிற அறிவிப்பு செஞ்சிருந்தாங்க. ஏனோ தெரியல, வரல. என் கூட இருந்த மூணு பேரும் க கண்டுட்டு ஓடிட்டாங்க. நான் ஒரு ஆளாக என்ன பண்றது, இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம்பா வருவாங்கன்னு சொல்லி பார்த்தேன், கேட்கல அவங்க. இல்லை ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணி வச்சு இனிமேலாம் வேண்டாம் நான் கிளம்புறேன் அப்படின்னு ஒருத்தன் கிளம்புனா, அப்புறம் ரெண்டு பேர் கிளம்புனா, நான் வேற வழி இல்லாமல் நானும் சரி ஹாஸ்டலுக்கு வந்துட்டேன். இதை நான் சொல்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. எனக்கு ஏன் அந்த சிந்தனை ஏற்பட்டுச்சுன்னா, அடக்கப்பட்டவர்கள் ஆயுதம் ஏந்துவதும் காலத்தின் கட்டாயங்கிற கருத்துல எனக்கு ஒரு ஈடுபாடு இருந்ததுனால தான் அந்த சிந்தனை போகுது சிந்தனை போகுது. அதுக்கு பிறகு நான் ஈழத்துக்கு போனேன். ஒரு முறை அல்ல, இரண்டு முறை. ஒவ்வொரு முறையும் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக அவரோடு சந்தித்து உரையாடி இருக்கிறேன். அதெல்லாம் எப்படி ஏற்படுதுன்னா, இந்த மாதிரி கருத்தியல் ரீதியான ஒரு ஈர்ப்பு இருந்தாதான் இதெல்லாம் சந்தி. நீ நீ ஒரு விஷயத்துல உறுதியா இருந்தேன்னா நீ யார எல்லாருக்கும் வாய்க்காது. உலக நாடுகளே அவரை தேடிக்கிட்டு இருக்கு. அவர் எங்க இருக்கிறாருன்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. ரேடார்ல கூட தேடுறான், கண்டுபிடிக்க முடியல. இங்கிருந்து ஐபிகே போச்சு, அவரை தேடி பிடிச்சி அரெஸ்ட் பண்ணணும்னு நினைச்சான், முடியல. ஆனா அவரு தேடி பிடிச்சி என்ன அழைக்கிறார், திருமாவளவனை கூப்பிடுங்கள் ரெண்டாயிரத்தி ரெண்டுல.
மாநாடு நடத்தணும், மாநாட்டில் யாரை ஒரு அரசியல்வாதியை கூப்பிடலாம் அப்படின்னு போய் புதுவை ரத்தினதுரை அப்படிங்கிற கவிஞர் கேட்கிறார். கலை இலக்கிய கழகத்தின் பொறுப்பாளர் அவர். அவர் ஒரு பேப்பர் எடுத்து எழுதி அவர் கையில் கொடுத்துருக்கிறார். திறந்து பார்த்தா அதுல திருமாவளவன் இருந்திருக்கு. அவருக்கு ரொம்ப ஷாக். அவரே சொன்னது, புதுவை ரத்தினதுரையே சொன்னது, நான் உன்னை வந்து அழைக்கணும்னு நினைக்க கூட இல்லப்பா, எனக்கு உங்க ஞாபகமே இல்லை தம்பி, தலைவர் எழுதி கொடுத்தாரு உங்க பேரை ரெண்டாயிரத்தி ரெண்டுல. நம்முடைய சிந்தனைகள் தான் உறவை தீர்மானிக்குது, நட்பை தீர்மானிக்குது, சந்திப்புகளை உருவாக்குகிறது. அப்படி இருந்த ஒரு களத்தில் அனுபவம் எனக்கு உண்டு.